சென்னையில 1300 ரூபாய்க்கு இடங்க.
ஏன்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட க்ரோத் வந்து பயங்கர டெவலப்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பா.
360 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி நல்ல வெல் கனெக்டிவிட்டி வந்துருச்சு. Chennai outer ring road, peripheral ring road, and then Tiruvallur road, Bangalore highway, அந்த புது ஹைவே எல்லாமே இங்கேருந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நசரத்பேட்டையில் உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டி வந்துடும்.
ஆமா, இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, வந்துருச்சு, ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட்டாபிராம் டைட்டில் பார்க் ரொம்ப பக்கத்துல தான். இப்போ வாங்குறாங்க, அடுத்த 6 மாசத்துல அது ரீசேல் பண்ணணும்னா கூட எங்ககிட்டயே அது ரீசேல் பண்ணலாம். ரோடு வந்து நல்ல பெரிய பெரிய வைட் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாம வந்து காம்பவுண்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமா, super.
சைட்டுக்குள்ளார already EB connection 3 phase line வந்துருச்சு உங்களுக்கு. சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் எல்லா ரோட்ஸ்லுமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம். So DTCP and RERA approved project. Loan வந்து நமக்கு அவைலபிலிட்டி இருக்கு. மேக்ஸிமம் எல்லா பேங்க்லையும் பண்ணி கொடுக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம கை காட்டுற தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா வித்யாலயான்னு சொல்லிட்டு ஒரு CBSE school இருக்கு.
Okay. Hello guys, welcome back to our channel VS Ultimate. நம்மளோட சேனல்ல ஏகப்பட்ட ரியல் எஸ்டேட் வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது தொடர்ந்து இன்னைக்கு சென்னை பட்டாபிராம் யாருக்குமே தெரியாம இருக்காது. அங்க இருந்து திருநன்றூர்ல இருந்து உங்களுக்கு நியர்பைலே நம்மளோட ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சைட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் சோல்டு ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 75 பிளாட் இருக்குமா ப்ரோ? இங்க 42 பிளாட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
இது ஆக்சுவலி 42 பிளாட்டு.
ஆனா வெறும் 5 பிளாட் மட்டும் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்தாச்சுங்க. ஸோ இந்த இடம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆன் ரோட்ல வேணும், அதுவும் ரோடு ஓட்டினா மாதிரி இடம் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்லயும் சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த 5 பிளாட்ல நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி திசையில எடுத்துக்க முடியுமா, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோடுக்கு பக்கத்துல சைட்டுங்கிறது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதெல்லாம் கிளியர் பண்றதுக்காக ப்ரோ வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ரைட்,
டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து RPM avenue ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமா,
ஸோ ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வெறும் 5 பிளாட். ஸோ அதை பத்தி அப்படியே கிளியர்ஃபுல்லா சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
கரெக்ட். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Dineshkumar, managing director TN properties. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா RPM avenue. நிறைய வீடியோஸ் வந்து நம்ம இந்த சைட்டை பற்றி ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். பிரதரோட சேனல்லே நான் ஏற்கனவே ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா திருநின்றவூர். திருநின்றவூர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து நீங்கள் ஆவடி வழியாகவும் நீங்கள் திருநின்றவூர் ரீச் ஆகலாம். இல்லை தாம்பரம் வழியாக வரீங்கன்னா தாம்பரம் அவுட்டர் ரிங் ரோடு வழியாக ஈஸி கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ தாம்பரம், பூந்தமல்லி, அடுத்து நிமிலிச்சேரி, நிமிலிச்சேரிக்கு அடுத்தது திருநின்றவூர். ஸோ இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் பக்கத்தில் காவனூர். காவனூர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திருநின்றவூர்லேருந்து டுவர்ட்ஸ் பெரியபாளையம் போகிற ரோடு. அந்த பெரியபாளையம் போகிற ரோட்ல பாக்கம்னு ஒரு ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷனுக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காவனூர் ஜங்ஷன். அந்த காவனூர் ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் 2 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சைட் டெவலப் பண்ணியிருக்கோம்.
Super brother. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய எல்லா இடத்துலையும் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுதான் சொல்லணும். எல்லா சைட்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும், மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போதே லைட்டா தூரிட்டே இருக்கு.
ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கலைங்க. ஸோ நாங்கள் போய் சொல்கிறோமா உண்மை சொல்கிறோமா அப்படிங்கிறது கன்ஃபியூஸே வேண்டாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் சைட்டுக்குள்ளேயும் சரி சைட்டுக்கு வெளிலையும் சரி எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுங்க.
சரி, இந்த நம்ம எங்க சைட் டெவலப் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து காம்பவுண்ட்ஸ் வந்து நல்ல சாலிடான காம்பவுண்ட்ஸ் பண்ணுவோம்.
கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்துருவோம்.
கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி. இது வந்து semi gated community.
okay.
So semi gated கம்யூனிட்டினா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பட் ஆனால் உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணுமோ அது எல்லாமே டெவலப் பண்ணியிருப்போம். லைக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நல்ல பெரிய பெரிய ஒயிட் ரோட்ஸ் கொடுத்துருப்போம்.
ஆமாம்.
இது ஆக்சுவலாக 1.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி.
ஓகே
அந்த 1.5 ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 30 அடி ரோடு வந்து எல்லா ரோட்லையுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
okay, super super.
So இது இல்லாமல் வந்து காம்பவுண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். சைட்டுக்குள்ளார already EB connection 3 phase line வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டணும்னாலும் தாராளமாக இமீடியட்டாக.
Okay, எல்லாமே இருக்கு. ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்கு.
ஆமாம், எல்லா ஸ்ட்ரீட் லைட் நம்ம வந்து இதில் கவர்மெண்ட்ல ப்ரொவைட் பண்ண ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்குது. இது இல்லாமல் நம்ம ப்ரொவைட் பண்ண சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் எல்லா ரோட்ஸ்லையுமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம்.
Super super. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரீனரிஸை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸ் வந்து பொதுவாக வைப்பாங்க. அதனால எந்த பெனிஃபிட்ஸும் இருக்காது. நம்ம அவென்யூ ட்ரீஸை என்ன பண்ணியிருக்கோம்னா டீ குட் ட்ரீஸாக வச்சிருக்கோம். ஸோ அதனால வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்கவுங்க பிளாட்டுக்கு முன்னாடி ஒரு 2 தேக்கு மரம்ன்றது இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ இன் ஃபியூச்சர் நீங்கள் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்கள் இந்த மரத்தையே எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கான அந்த வாசக்கால் ஜன்னலுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் ஒரு ஆசாரிட்ட கொடுத்தீங்கன்னா அது நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க தீக்குட் மரமே வச்சு கொடுத்து.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ப்ரோ, இந்த இடத்துல ஸ்கொயர் ஃபீட் பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 1300 ருபீஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ Actually வந்து 1400 ருபீஸ் வந்து ப்ரைஸ் 100 ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
Super. ஓகே
அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சரௌண்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
ஒன்றுமே கிடையாது. நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட் போட்டிருக்காங்க. அவங்க வந்து 1800 ரூபா வந்து சேல் பண்ணுறாங்க. அதாவது 1799 sale பண்ணுறாங்க.
okay okay.
நம்ம அந்த அளவுக்குலாம் ப்ரைஸ் நம்ம இன்னும் ஏற்றல. நமக்கு வந்து எக்ஸிஸ்டிங்காக 42 பிளாட்ல இப்போ கடைசி 5 பிளாட் தான் இருக்கு. ஸோ அந்த 5 பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்வரிக்குள்ளே இன்கேஸ் யாராவது புக் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இமீடியட்டாக பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அந்த பழைய ப்ரைஸ்க்கு கூட நம்ம கொடுக்குறோம்.
ம் ஓகே, 1300க்கு சொல்கிறீங்க.
ஸோ அது எக்ஸிஸ்ட். ஆமாம் ஆமாம். மேக்ஸிமம் ஜனவரி 15க்குள்ளர இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க புக்கிங் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நம்ம எக்ஸிஸ்டிங் ப்ரைஸ் வந்து 1300 கொடுத்துட்டு இருந்தோம்.
சூப்பர்,
அந்த 1300க்கே வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
கரையம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அது கூட கடைசி 5 பிளாட்டு தான் இருக்கு.
ஓகே ஓகே
ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரபிள் ஃபேஸிங்கில் இருக்கு. ஈஸ்டில் இருக்கு, நார்த்தில் இருக்கு, வெஸ்ட்டில் இருக்கு. அது மாதிரி எல்லா ஃபேஸிங்ஸ்லையுமே பிளாட் அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ அதனால ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
இது வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் so DTCP and RERA approved project. And then வந்து நீங்கள் அம்யூனிட்டிஸ் கேட்டீங்க. சுற்றி இருக்கிற அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பைலே வந்து உங்களுக்கு ஒரு CBSE school இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம கை காட்டுற தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா வித்யாலயான்னு சொல்லிட்டு ஒரு CBSE school இருக்குது.
ஓகே,
அண்ட் திருநின்றவூரோட ப்ரைஸிங் வந்து டே டு டே வந்து இன்னைக்கு நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அண்ட் மேஜர் பில்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொமோட்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி தான் வந்துகிட்டு இருக்காங்க.
வந்துகிட்டு இருக்காங்க. ஓகே,
ஸோ அதனால இந்த டைம் வந்து ரைட் டைம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்களோ, இங்கேன்னு இல்லை திருநின்றவூர் சரௌண்டிங்லேயே நீங்கள் பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட க்ரோத் வந்து பயங்கர டெவலப்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன் அப்படின்னா இங்கே 360 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி நல்ல வெல் கனெக்டிவிட்டி வந்துருச்சு. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா Chennai outer ring road, peripheral ring road, and then Tiruvallur road, Bangalore highway, அந்த புது ஹைவே எல்லாமே இங்கேருந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், ரொம்ப ஆமா, அது மட்டும் இல்லாம இப்போ அடுத்த இன்னொரு 3 மாசத்துல நசரத்பேட்டையில உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டி வந்துடும்.
அக்சசபிலிட்டி பண்ணிக்கலாம். கனெக்டிவிட்டிங்கிறது பக்காவா இருக்கு. ஆமா, இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆமா, வந்துருச்சு, ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்க இருந்து நசரத்பேட்டை பாத்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ், கிலோமீட்டரா பாத்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் வரும்.
Okay okay
நீங்க டைரக்டா இங்க இருந்தே நீங்க பஸ் ஏறி அங்க போய் நீங்க அந்த மெட்ரோ ட்ரெயினை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
okay
சிட்டிக்குள்ள எல்லா கனெக்டிவிட்டியும் வந்துருச்சு. இது இல்லாம இந்த ஏரியா சரௌண்டிங்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பட்டாபிராம் டைட்டில் பார்க் ரொம்ப பக்கத்துல தான்.
okay.
இங்க இருந்து ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓ, 12 கிலோமீட்டர்ல பட்டாபிராம்.
ஆமா, இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ஸ்ல கொண்டு வராங்க.
ம்.
ஸோ இப்போ அங்க இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் வரதுனால அங்க 5000 ரூபாய், 6000 ரூபாய், 7000 ரூபாய் வரைக்கும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ ஆமா, அது வாங்க முடியாது.
அடுத்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இங்கே தான் வரும்.
எப்பவும் சொல்ற மாதிரி அந்த ஓவர் ஃப்ளோ க்ரௌடுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமா,
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாங்க முடியாதவங்க அடுத்த ஜங்ஷனில் வாங்குவாங்க, அடுத்ததுல வாங்க முடியலன்னா கண்டிப்பாக நம்ம இடத்துல தான் வாங்குவாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கும் போது டெஃபினட்டாக ஒரு சர்டன் இயர்ஸ், ஒரு 5 to 6 இயர்ஸ்க்குள்ளரே நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதோட மினிமம் டபுள் the அமௌண்ட்ன்றது கேரண்டீடாக போயிடும் உங்களுக்கு.
சூப்பர். கண்டிப்பா. அதனால ரிஸ்க்குங்கிறது இந்த இடத்துல கிடையாது, ஒன்லி ப்ராஃபிட் மட்டும்தான்.
கிடையவே கிடையாது. அண்ட் இன்னொன்று வந்து என்னன்னா, நான் அஷூர் பண்ணுறது என்னன்னா, இப்போ டிஎன் ப்ராப்பர்ட்டிஸில் லேண்ட் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு அவங்க என்னைக்கு வேணாலும் இப்போ வாங்குறாங்க, அடுத்த 6 மாசத்துல அது ரீசேல் பண்ணணும்னா கூட எங்ககிட்டயே அது ரீசேல் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா வந்து நீங்க ஒரு ரீசேலும் நம்மளே பைபேக்கும் நம்மளே பண்ணிக்கிறோம்.
ஓகே, ஒரு ரீசேல் வாங்கிக்கிறீங்க. ஓகே,
அன்னைக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸ் போகுதோ அந்த ப்ரைஸ்லேயே நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ இது வந்து எந்த ப்ரொமோட்டரும் அஷூர் பண்ண மாட்டாங்க.
ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், யாருமே சொல்ல மாட்டாங்க.
நான் என்னோட கஸ்டமர்ஸ்க்கு எப்பவுமே அதை நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ ஏன்னா நம்ம கண்டினியூவா எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 நம்ம அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் பண்ணிட்டே இருப்போம். இந்த ப்ராஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேபி பிப்ரவரி மார்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஃபேஸ் 2 இந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அனதர் 50 மீட்டர்ஸ்ல ஃபேஸ் 2 ஒரு 4 ஏக்கர்ஸ்ல கொண்டு வரோம்.
Okay okay okay, super super
so அதனால அந்த சைட் வரும்போது கண்டிப்பாக இது நீங்கள் ஒரு 1 இயர்ல அந்த அதோட ப்ரைஸ் வந்து இங்கே என்ன மார்க்கெட் ப்ரைஸ் போகுதோ அப்போ அந்த ப்ரைஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதனால இது வந்து உங்களுக்கு இப்போ கடைசி 5 பிளாட்ஸ் இருக்கிறதுனால நம்ம எக்ஸிஸ்டிங் ப்ரைஸ் என்ன இருக்கோ அந்த மாதிரி நம்ம அது சிம்பிளி லைக் கிளியரன்ஸ் சேல் மாதிரி நம்ம இது கொடுக்குறோம்.
super. Use பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி சென்னை பீச் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரெச்சில் 180 டிகிரிக்கு நீங்கள் ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸ்ல நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பீச்லேருந்து 30 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ரோடு பிரகாரம் எடுத்தீங்கன்னா இப்போ OMR போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சோழிங்கநல்லூர் வரும்.
ஆ ஆ ஆமா
அதே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா தாம்பரம் வரும். அதே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூந்தமல்லி வரும்.
ஆமா.
அதே மாதிரி பூந்தமல்லிக்கு அடுத்த ரோட்ல திருநின்றவூர் வரும்.
ஆ ஓகே,
இந்த 30 கிலோமீட்டர்ஸ் பெல்ட்ல கம்மியா கொடுக்கறது நம்ம மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ ஏன்னா நீங்க எல்லா 30 கிலோமீட்டர்ஸும் பாத்தீங்கன்னா 5000 ருபீஸ்க்கு மேல தான் போகுது. ஸோ அனதர்
இது நம்ம அடிச்சு சொல்லலாம் போல, சென்னையில 1300 ரூபாய்க்கு இடங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
சென்னைன்றதை விட நம்ம சென்னையிலேருந்து ஒரு சர்டன் கிலோமீட்டர்ஸ், அதாவது இங்கே ப்ராப்பராக நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ஸோ திருநின்றவூர்ன்றது 28.
ஓகே
ஸோ இது வந்து திருநின்றவூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் வரும். ஒரு 35 கிலோமீட்டர்ஸ்னே வச்சுக்கோங்களேன் ஆக்சுவலாக.
ஓகே, சென்னையில இருந்து 35 கிலோமீட்டர் தூரத்துல 1300 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கண்டிப்பா நீங்க வந்து வாங்கலாம்.
ஸோ அதுக்குள்ள ஆமாம், இப்போ நீங்கள் 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் எங்கே ஒரு பின் வச்சே பார்த்தீங்கன்னாலும் 35 கிலோமீட்டர்னா உங்களுக்கு தாம்பரம்னா தாம்பரம் மெயின்ல நீங்கள் இந்த பட்ஜெட் வாங்க முடியாது.
ஓகே,
அதே மாதிரி பூந்தமல்லி மெயின்லேயும் வாங்க முடியாது.
வாங்க முடியாது, வாங்க முடியாது.
அங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போனால் மட்டும்தான் கிடைக்கும்.
செங்கல்பட்டுலயே இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது.
கிடையாது. ஆமா, இது வந்து ப்ராப்பர் சென்னை. நீங்க சென்னையை வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டி இங்கே இருக்கு.
Okay,
so and more over வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸும் நிறைய இருக்கு. நாலேஜ் சிட்டி வருது, And then colleges, school colleges பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கணக்கே இல்லாத அளவுக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் இருக்கு.
super
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எவ்வளோ ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டே போகலாம். பனிமலர், அது மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. காலேஜஸும் ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்கு.
ஓகே.
ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல் பஸ்ஸும் நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே நிற்கும்.
சூப்பர்.
அதே மாதிரி நம்ம சைட்டு வாசல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Ambattur, Avadi and then Thiruninravur, Pattabiram and then இந்த சைடு பூந்தமல்லி போகிறதுக்கு எல்லா பஸ் ஃபெசிலிட்டியும் நம்ம சைட்டு வாசல்லேயே வந்து நின்றோம்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்துட்டு 1300 ஸ்கொயர் ஃபீட் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ நடுத்தர மக்கள்னால இதை ஃபுல் அமௌண்ட்டாக கொடுத்து வாங்க முடியல, இது லோன் போடணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும்போது அந்த எப்படி பண்ணி கொடுக்கலாம்?
தாராளமாக நம்ம சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 பிளாட்ல ஒரு 20 பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா லோன் மூலியமா தான், அதாவது பேங்க் சப்போர்ட்டோட தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால ஒரு மினிமம் எல்லா வீடியோலையும் எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் சொல்ல வேணாம் தான் நான் நினைப்பேன். பட் லோன் நீங்க போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மினிமம் 2 லட்சம் இருக்கு இருந்தா வாங்கலாம், 3 லட்சம் இருந்தா வாங்கலாம்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் நமக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்றதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு 2 லட்சம் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி மாறும்.
ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி மாறும்,
இப்போ ஒரு 2 லட்சத்தை கொண்டு போய் ஒரு ப்ரொமோட்டர்கிட்ட கட்டிட்டீங்கன்னா நமக்கு லோன் கிடைக்கலன்னா அவங்க கிட்ட இருந்து அதை ரீஃபண்ட் வாங்குறதே பெரிய பிரச்சனையா இருக்கும்.
பாடா போயிடும்.
ஸோ அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா ஒரு கஸ்டமர் கிட்ட 10,000 ரூபா தான் வந்து புக்கிங் அமௌண்ட் வாங்குறோம்.
Okay
அதுவுமே வந்து அவங்களோட ப்ரொஃபைல் எலிஜிபிலிட்டி செக் பண்ணிட்டு தான் வாங்குறோம். அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னா எவ்வளோ லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆகுதோ அதுக்கப்புறம் வர பேமெண்ட்டை மட்டும் தான் அவங்க கட்டுற மாதிரி இருக்கும். ஃபார் example ஒரு கஸ்டமருக்கு 100% லோன் வந்துடும், ஒரு கஸ்டமருக்கு 60 to 65% தான் லோன் வரும்.
okay
அதாவது ஒரு பிளாட்டோட விலையில ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சம்னு வச்சுக்கோங்களேன், 6.5 லட்சம் 7 லட்சம் தான் லோன் கிடைக்கும்.
okay
அவங்க வந்து 3 லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் சில கஸ்டமருக்கு 9 லட்ச ரூபா லோன் கிடைச்சிரும், அவங்க 1 லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
okay okay.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்க என்ன வேலை வேணாலும் பார்த்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு லோன் வந்து எல்லாருக்குமே கொடுக்குற பட்சத்துல தான் எல்லா பேங்க்கும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அதனால நீங்க எந்த ஒர்க் பண்ணாலும் உங்களோட மினிமம் இன்கம் மாசம் வந்து ஒரு 35,000 ரூபாய், என்கிட்டன்னு கிடையாது, நீங்க யார்கிட்ட பிளாட் வாங்கினாலும் சரி இடம் வாங்கினாலும் நம்மளுக்கு 35,000 ரூபாய் இருந்தா மட்டும்தான் லோனே கிடைக்கும்.
ம். சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி நமக்கு சேலரி வாங்கும்போது லோன் நம்ம ஈஸியா பண்ணி கொடுத்துடலாம். லோன் வந்து நமக்கு அவைலபிலிட்டி இருக்கு, மேக்ஸிமம் எல்லா பேங்க்லயும் பண்ணி. நம்ம எந்த ஏரியால ப்ராஜெக்ட் பண்ணாலும் அந்த மார்க்கெட் பிரைஸோட ஒரு 200 300 கம்மியாக தான் கொடுப்போம்.
ஓகே.
திருவேற்காடுல பண்றோம், அங்கேயும் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். அச்சரப்பாக்கத்துல பண்றோம், அங்கேயும் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தாராளமா நம்ம சைட் பார்க்க வரும்போது சரௌண்டிங்ஸ்ல என்ன பிரைஸ் போகுதுன்றதை தாராளமா செக் பண்ணிட்டே வாங்கிக்கலாம். இன்ஃபேக்ட் நானே கூட்டிட்டு போய் கூட அந்த சைட்லலாம் என்னென்ன பிரைஸ் விற்குதுன்றது நானே கூட காமிச்சிருவேன். ஸோ ஏன்னா ஏன் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றோம்னா நம்ம எல்லாரோட இந்த சைட்டுன்னு கிடையாது, எல்லா நம்ம டெவலப் பண்ற எல்லா சைட்டுமே நம்ம வந்து மற்ற பில்டர்ஸோட நம்ம மற்ற ப்ரொமோட்டர்ஸோட ஒரு 200 ருபீஸ் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸோட பிரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
சூப்பர். கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் என்னோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் தான். ஸோ அதனால எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க.
ஓகே. ம்.
ஸோ ஓவர்சீஸ்லேருந்து கால் பண்றீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. இங்க இருந்து நீங்க எனி டைம் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் வந்துடும்.
ஓகே
நீங்க எந்த பிளாட் அவைலபிலிட்டி இருக்குன்றது வரைக்கும் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ அதை பேஸ் பண்ணிட்டு நீங்க பிளாக் பண்ணணும்னா இமீடியட்டா நீங்க பிளாக் பண்ணிக்கலாம். லாங் டைம் ப்ராசஸ் வச்சீங்கன்னா ஒரு 8 years 10 years hold பண்ணோம்னா டெஃபினட்டா வந்து ஒரு 5,000 ருபீஸ்ன்றது மினிமமா வந்து உங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
ஒரு வாங்கி ஒரு 2 வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னா அப்படியே கண்டிப்பா வந்து டபுள் ஆகும்.
ஸோ அதுக்கு நாங்கள் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து அஷூர் பண்ணுறோம். பூந்தமல்லி இந்த காரிடார் சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபியூச்சர் growth வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால நம்ம கிட்ட வாங்குறீங்க வாங்கல, இந்த சரௌண்டிங்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ப்ரிஃபர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே, ஸோ இதுக்கு மேலே என்ன கைஸ் சொல்லணும், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ நாளும் எல்லாத்த பற்றியும் A to Z இந்த சைட்டை பற்றி கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட கீழே இருக்கிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்க. வீடியோவில் யார் பேசுகிறாங்களோ நேர்லேயும் அவர் தான் இருப்பார். 1300 ரூபா சென்னையில இருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கரெக்டான இடம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.
Thank.